Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். indian two படம் தேட்டருக்கெல்லாம் ரிலீஸ் ஆனப்போ பார்க்க முடியல. என்னடா இப்படி troll பண்ணுறாங்க, அவ்வளோ மோசமாகவும் இருக்குது, சங்கர் படம் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குது. பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது why this much troll அப்படிங்கிறது. பேசிக்காக நம்மக்கிட்ட குறை சொல்கிற குணம் அப்படிங்கிறது அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரி தான் போல் தேவையில்லாமல் குறை சொல்லிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நைட் ரெண்டு மணிக்கு தூக்கம் வரலன்னு படம் பார்த்ததுக்கு முடியல, அப்படி தான் இருக்குது படம். நாலு நேரம் அங்கே இங்கேன்னு கதை இருக்குதான், ஆனால் ஒரே சீன் தான் மாறி மாறி வருது. நூறு வயசுக்கு மேலே வாழ்கிறாங்க, ஓகே தான். பட் சிக்ஸ் பேக்லாம் வைக்கிறது கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. பேசிக்காக சீன் அதிகமாக இருக்குது, அதனால வந்து டூ பார்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. படம் முடிஞ்ச இடம், அதாவது பார்ட் டூ அப்படின்னு இந்தியன் பார்ட் டூ வந்து முடிஞ்ச இடங்கிறதும் வந்து இன்டர் இன்டர்வலாக இருந்திருக்க வேண்டியது. தேவையில்லாமல் வந்து நிறைய சீன்ஸ் எடுத்து பார்ட் த்ரீயாக டிவைட் பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொதப்பி ஏன்டா ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு படம் எதனால் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவெஞ்சர்ஸாக இருந்தாலுமே அதில் ஒரு எமோஷன் கனெக்ட் இருந்தது அப்படிங்கிறது தான். உலகத்திலேயே அழிக்கிறானே தானோஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதில் ஒரு எமோஷன் கனெக்ட் இருக்குது. ஆனால் இங்கே அந்த எமோஷன் கனெக்ட் இருக்குதா அப்படின்னா சுத்தமாகவே இல்லை. நிறைய சீன்ஸ் வச்சுருக்கிறாங்க எமோஷ்னலாக கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறக்காக. ஒரு சீன் கூட கனெக்ட் ஆகலை. ஏன் அவங்களே வந்து எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகிக்கல. ஒரு விஷயம் நடக்குது, ஒரு பொண்ணு மாடியிலேருந்து குதிச்சுட்டா அந்த பொண்ணை பற்றி ஒரு வீடியோ போடுறாங்க, அந்த வீடியோ ஹிட் ஆயிடுச்சுன்னு சந்தோஷம் தான் படுறாங்களே தவிர வருத்தப்பட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களே இருக்கிறாங்க. நமக்கு எப்படி கனெக்ட் ஆகும்? சில அறிவு ஜீவிகள்லாம் படம் பார்த்து படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் தான் நம்ம கெத்தாக நினைப்பாங்க, அப்போ தான் நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்கன்ட்டு பாபி சிம்ஹா வந்து போஸ்ட் ரிலீஸில் வந்து ஏதோ இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. பரவாயில்ல ப்ரோ, அறிவு ஜீவிக, அறிவில்லை மனசுனே இல்லைன்னு கூட சொல்லிக்கோங்க, படம் ஒர்க் ஆகல.